என் பெயருக்கு அருகில் மன்னிப்பு என்று நீ எழுத வேண்டும் யா அல்லாஹ். ஒரு வருட விதிகள் எழுதப்படும் இரவு ஷஅபான் இரவு. வானம் கூட மௌனமாக துஆ செய்கிறது. பாவங்களால் கனத்த என் இதயம் உன் பாசத்தின் வாசலில் நின்று கையேந்துகிறது யா அல்லாஹ், கையேந்துகிறது யா அல்லாஹ். தூங்காத கண்களில் கண்ணீர், உச்சரிக்க முடியாத என் வார்த்தை அனைத்தும் நீ அறிவாய், நான் சொல்லாவிட்டாலும். கபரின் இருட்டை நினைத்து நடுங்கும் இந்த நிமிடம் உன் ரஹ்மத்தின் ஒளி என் வாழ்வையும் மறுமை வாழ்வையும் ஒளிரச் செய்யட்டும். தாயின் வயிற்றில் இருந்தபோதே பாதுகாத்த ரப்பே, இன்று பாவியாகிய என்னை கைவிட்டும் விடாதே. விதியை எழுதுபவனும் நீதான் ரப்பே, அதனை மாற்றி எழுதும் வல்லமையும் உனதே. ரப்பே, கைவிட மாட்டாய் அல்லவா? ஷஅபான் பராஅத் மன்னிப்பின் இரவு, விதியை நல்லதாய் மாற்றித் தரும் புனித இரவு. உன்னிடம் திரும்பும் கடைசி வாய்ப்பை போல் என் இதயம் துடிக்கின்றதே, என் இதயம் துடிக்கின்றதே யா அல்லாஹ். என் பாவங்களை அழித்து என் துஆவை ஏற்று ரமலானை சிறப்பாய் அடைந்திட என் விதியும் சிறப்பாய் அமைந்துவிட அருள் புரிவாய் புனித பராஅத் இரவினிலே யா அல்லாஹ். ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.